Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தப்பயே வந்துட்டு பார்த்தோம்னா திடுதிப்புன்னு மயக்கம் போட்டு விழுந்த நடிகர் ரோபோ சங்கர் இருக்கார் இல்லையா? ஸோ 2 நாள் வந்துட்டு அவரை ஹாஸ்பிட்டலில் தான் வச்சு எவ்வளவோ முயற்சி பண்ணாலும் உயிர் பிழைக்க முடியாத சுச்சுவேஷன் அப்படின்றது தள்ளப்பட்டு மரணம் அடைஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆல்ரெடியே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மஞ்சள் காமாலை இருக்கு இல்லையா, மஞ்சள் காமாலையால் வந்துட்டு ரொம்ப அதிதீவிரமாக பாதிக்கப்பட்டிருந்தாரு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருக்கக்கூடிய ஆள் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா உடல்லாம் மெலிஞ்சு பார்க்கவே ஒரு மாதிரி பாவமாக இருந்தார் அந்த காலகட்டத்தில் அப்படின்னு தான் சொல்லணும். பட் இருந்தாலும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நான் தரம் பாடுற கம்பேக்கு அப்படின்ற மாதிரி வந்துட்டு அதுலேருந்து மீண்டு வந்து மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா பழைய மாதிரி ஆகி ஷோஸில் பங்கெடுத்துக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஆடியோ லான்ச்லேயா இருந்தாலும் சரி, ரோபோ சங்கர் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு இடத்துல இருக்காரு அப்படின்னா அந்த இடம் கலகலப்பாக இருக்கும், அந்த இடத்த கலகலப்பாக மாற்றிடுவார் அப்படின்னு சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தன்னுடைய ஆரம்ப காலகட்டத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த தெருக்கூத்து மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதாவது இந்த ஸ்டேஜ் ஷோஸ் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு ரோபோ வேஷம் போட்டு வந்துட்டு ஊர் ஊராக டான்ஸ் ஆடுறது, கலை விழாக்களில் போயிட்டு டான்ஸ் ஆடுறது அப்படின்ற மாதிரி தன்னுடைய கெரியரை தொடங்கி அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அஸ்தப்போவது யாரு, கலக்கப்போவது யாரு, சின்ன திரை தொடர்கள் அப்படின்றதுல மூலயமா பயணம் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சினிமாவில் தனக்குன்னு சொல்லி ஒரு தனி பாணியை உருவாக்கியிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ யார் இந்த ரோபோ சங்கர்? அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மஞ்சக்காமாலை முத்துனதுனால தான் ரோபோ சங்கர் இறந்து போயிட்டாரு இறந்து போயிட்டாரு அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மை கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். என்னப்பா சொல்ற, அப்போ ரோபோ சங்கருக்கு வேற என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அதை பற்றி தான் விலாவரியாக இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, சினிமா பற்றின விஷயங்களாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோவும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரோபோ சங்கர் இருக்காங்க, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வந்துட்டு உடல் ஃபுல்லாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த சிமெண்ட் கலர் பெயிண்ட் அப்படின்றத அடிச்சுக்கிட்டு ரோபோ டான்ஸ் ஆடி தமிழ்நாடு ஃபுல்லாக பாப்புலர் ஆனாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடியே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆணழகன் போட்டி இருக்கு இல்லையா, mister Tamil Nadu, mister Madurai, mister Chennai அந்த மாதிரியான போட்டிகளில் பார்ட்டிசிபேட் பண்ணி ப்ரைஸும் அடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய பழைய ஃபோட்டோஸ்லாம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா உடம்ப மனுஷன் அவ்வளோ கட்டுமஸ்தாக வச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா தான் இந்த ரோபோ டான்ஸ் மூலியமா வந்துட்டு பாப்புலர் ஆகுறாரு. அந்த ரோபோ மாதிரி டான்ஸ் ஆடி காட்டி பாப்புலர் ஆனதுனால அவர் பேருக்கு முன்னாடி ரோபோ அப்படின்னு போட்டு ரோபோ சங்கர் ரோபோ சங்கர் அப்படின்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து அவருடைய கடைசி மூச்சு வரைக்குமே அந்த பேரோடைய பயணம் பண்ணாரு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி போய்கிட்டு இருக்கும் போது தான் அவருக்கு இந்த அசத்த போது யாரு, கலக்க போது யார் மாதிரியான காமெடி ஷோஸ்லாம் இருக்கு இல்லையா, அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. ரோபோ சங்கருடைய மிமிக்ரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக மிமிக்ரி பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் ரோபோ சங்கருடைய பாடி லாங்குவேஜ் அப்படின்றது இருக்கு இல்லையா, அந்த பாடி லாங்குவேஜ் பார்த்தோம் அப்படின்னா பார்க்கக்கூடிய எல்லாத்துக்குமே ரொம்ப அதிகப்படியாக சிரிப்பு வர வச்சிரும். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த அது இது எது மாதிரியான ஷோஸ் இருக்கு இல்லையா, அதிலலாம் போயிட்டு பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த கலக்க போகுது, அசத்த போகுது, அது இது எது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தொடர்ந்து பர்ஃபார்ம் பண்ணும்போது சிவகார்த்திகேயன் இருக்கார் இல்லையா, சிவகார்த்திகேயன் வந்துட்டு ஆங்கராக இருந்த டைம்ல ரோபோ சங்கர் வந்துட்டு இந்த அது இது எதுக்குள்ளெல்லாம் இருந்தார். ஸோ அவங்க ரெண்டு பேர் காம்போவுமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதே மாதிரி வந்துட்டு ரோபோ சங்கருடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படின்றதெல்லாம் பிடிச்சிருந்ததுனால தனுஷ் வந்துட்டு ரோபோ சங்கருக்கு ஒரு வாய்ப்பு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மாரி படம் இருக்கு இல்லையா, அதில் ஒரு வாய்ப்பு தராரு. சனிக்கிழமை அப்படின்ற கேரக்டரில் வந்துட்டு ரோபோ சங்கர் பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். ஸோ அந்த படத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாப்புல. அவருடைய காமெடிஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவ்வளோ அழகாக ஒர்க் அவுட் ஆயிருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ மாரி படத்தை தொடர்ந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அடுத்தடுத்த படங்களில் கமிட் ஆகி பிஸியாக நடிக்க ஆரம்பித்தார் ரோபோ சங்கர். அதுலேயும் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் திரைப்படம் இருக்கு இல்லையா, அதில் வரக்கூடிய அன்னைக்கு காலையில் 6 மணி இருக்கும் அப்படின்ற காமெடி வந்துட்டு பட்டி தொட்டியெல்லாம் ஃபேமஸ் ஆகி ரோபோ சங்கரை தெரியப்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அடுத்தடுத்த படங்களில் கமிட் ஆகி பிஸியாக இருந்தப்போ தான் 2023 திடுதுப்புன்னு பார்த்தோம் அப்படின்னா ரோபோ சங்கர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகுது. என்னடா இது, அவர் நடித்த படங்கள் வந்து பல மாதங்கள் ஆயிடுச்சு, ஆள் எங்கே இருக்காருன்னு தெரியல, பழைய மாதிரி ஆக்டிவாகவும் இல்லை, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி எல்லாரும் சர்ச் பண்ணி தேடி பார்க்கும்போது தான் வந்துட்டு அவருக்கு மஞ்சள் காமாலை பாதிப்பு இருக்குது அப்படின்னு வந்துட்டு தெரிய வருது. அது அவருடைய உடலை பார்த்தோம் அப்படின்னா முழுசாவே அப்படியே மெல்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு ரோபோ சங்கர் மஞ்சள் காமாலை வந்து தான் இறந்து போயிட்டாருன்றது கரெக்டானு கேட்டோம்னா கிடையாது. ஏன்னா மஞ்சள் காமாலை அப்படின்றது ஒரு நோய் கிடையாது, நோய்க்கான அறிகுறி அப்படின்னு சொல்லலாம். ஸோ மஞ்சள் காமாலை வந்துட்டு எப்போ வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனை, பித்தப்பை இருக்கு இல்லையா அது சம்பந்தமான பிரச்சனை, இந்த ரத்த அணுக்கள் வந்துட்டு அதிக அளவில் வந்துட்டு சிதலம் அடைஞ்சிச்சு அப்படின்னா அப்போல்லாம் வந்துட்டு நம்ம உடம்புல கண்கள்லாம் வந்துட்டு இந்த மஞ்சள் மஞ்சளாக வரக்கூடிய விஷயம் அப்படின்றது வரும். ஸோ அதை தான் வந்துட்டு மஞ்சக்காமாலை அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லுவாங்க. மஞ்சக்காமாலை வந்து ஒருத்தர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்றது வந்துட்டு உண்மை கிடையாது. மஞ்சக்காமாலை வந்துட்டு இந்த நோய்களுடைய அறிகுறி அப்படின்னே சொல்லலாம். ஸோ மஞ்சக்காமாலை வந்துச்சுனாலே கல்லீரல் சம்பந்தமான நோய் தான் அதிக அளவில் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதுலேயும் ரோபோ சங்கர் இருக்கார் இல்லையா, அளவுக்கு அதிகமான மதுப்பழக்கம் அப்படின்றத ஒரு காலகட்டத்தில் வச்சிருந்தார். இந்த பிரச்சனையெல்லாம் வந்து 2023 இந்த உடல்நல பாதிப்புகள்லாம் வந்ததுக்கு அப்புறமா அவர் வந்துட்டு படிப்படியாக நிப்பாட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அதுக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மதுப்பழக்கம் அவருக்கு இருந்துச்சு அப்படின்னு வந்துட்டு சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க, சின்ன திரையில் இருக்கக்கூடியவங்களே பலர் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவருடைய கல்லீரல் பாதிப்படைஞ்சிருச்சு அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. இந்த கல்லீரல் பாதிப்புல வந்துட்டு 3 ஸ்டேஜஸ் இருக்கு. ஆரம்ப நிலை, இடைநிலை, முடிவு நிலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆரம்ப நிலையில வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அந்த சிம்டம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தெரிய ஆரம்பிக்குது அப்படின்னும் போதே நம்ம உடனடியாக அந்த நிமிஷத்துலேயே குடியை நிப்பாட்டிட்டோம் அப்படின்னா நம்மளால் தப்பிச்சுக்க முடியும். ஆட்டோமேட்டிக்காக ஒரு 2 to 3 மந்த்ஸில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கல்லீரல் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக மறுபடியும் அதுவே ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த இடைநிலையில் கண்டுபிடிச்சிட்டோம்னா கூட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டாக்டர்ஸ் வந்துட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதுக்கப்புறமா வந்துட்டு ஃபுட்டு, மெடிசன்ஸு இதெல்லாம் வந்துட்டு கரெக்டாக அந்த அந்த டைமிங்கில் எடுத்துக்கிட்டு அதை கண்டினியூ பண்ணாங்க அப்படின்னா தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு ஒரு 50% இருக்குது. பட் இந்த முடிவு நிலைக்கு போயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணாலுமே அது முடிவு தான் அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. ஏன்னா அதுக்கு மேலே டாக்டர்ஸ் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் கல்லீரல் அதனுடைய செயல்பாட்டை நிறுத்திருச்சு, கல்லீரல் அழுகிருச்சு அப்படின்னா அது அவ்வளோதான். கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்லாம் இருந்தாலும் கூட அந்த ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா கல்லீரல் வேணும் மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுறதுக்கு. அதை தாண்டி அதை பண்ணதுக்கு அப்புறமாவும் பார்த்தோம் அப்படின்னா பார்த்து பக்குவமாக தான் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி அதில் நிறைய எப்படி சொல்கிறது டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட நிலையில் கல்லீரல் இருக்கு இல்லையா, கல்லீரல் பாதிப்புனால தான் ரோபோ சங்கர் இறந்துட்டாரு அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. ஸோ தன்னுடைய கடைசி நிமிஷம் வரைக்குமே அவர் பார்ட்டிசிபேட் பண்ண கடைசி மேடை வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தன்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் சிரிக்க வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு அழகான வாசகம் கூட இருக்குது, கடவுள் சிரிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க அப்படின்னா ரொம்ப திறமையான காமெடியன்ஸ் இருக்கார் இல்லையா, நகைச்சுவை கலைஞர்கள், அவங்கள டக்குன்னு மேலே கூப்பிட்டுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கடவுளுக்கு சிரிக்கணும்னு தோணுனதுனால ரோபோ சங்கரை மேலே கூப்பிட்டுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லியும் பலரும் இரங்கல் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்மளும் ரோபோ சங்கர் அவருடைய ஃபேமிலி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கல் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம். இதை ஒரு அவேர்னஸ் வீடியோவாகவும் மாற்றணும் அப்படின்னா மது பழக்கம் இருக்கு இல்லையா, நீங்கள் எவ்வளோ நல்ல மனுஷனாக இருந்தாலும் உங்களுடைய உயிர் அப்படின்றத எடுக்கக்கூடிய வல்லமை அப்படின்றது அந்த மதுவுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் எவ்வளோ பேரை சிரிக்க வச்சாலும் உங்களுடைய மரணம் அந்த சிரிக்க வச்ச அத்தனை பேரையும் அழுக வச்சிரும் அப்படின்றத நீங்கள் ஒரு நிமிஷம் மனசில் நிப்பாட்டி வச்சுக்கோங்க. ஸோ ரோபோ சங்கர் அவர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கலாம். டாடா, பாய் பாய்.